பாசையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் நர்மதா அவர்கள் பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி பட்டியல் வெளியீடு பைந்தமிழ் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன் தொல்காப்பியம் திவாகர நிகண்டு தொடங்கி முக்கூடல் பல்லு உள்ளிட்ட நானூறு பல்லு இலக்கியங்கள் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை அந்த காலத்தில் உளவு தொழில் செய்ததாக செய்திகள் இருக்கு மருத நிலத்தார் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுது அப்படிப்பட்ட பெரும் நில உரிமையாளர்களாக இருந்தவர்கள்தான் இன்னைக்கு இந்த பட்டி பட்டியலின சமூகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிற தேவேந்திர வேளாளர்கள் குடும்பர் காலாடி பண்ணாடி பள்ளர் தேவேந்திர குலத்தார் என்ற ஆறு பிரிவுகளை ஒன்றாக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்று சாதி சான்றிதழ் வழங்கிடவும் தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றவும் நூறாண்டுகளுக்கு மேலாக இந்த சமூகம் போராடி வருகிறது ஜான் ஹென்றி என்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி வந்து ஐசிஎஸ் அதிகாரிசிஸ் இந்திய வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாரு அதுல தேவேந்திரகுல வேளாளர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாக பிசி சி என்கின்ற வரையறைக்குள்ளதான் வந்திருக்கிறாங்க ஆனால் அதற்கு பிறகு இந்த சமூக மக்கள் பட்டியல் இதுல கொண்டு வரப்படுறாங்க அதுவரை பிசியாக இருந்தவர்கள் அதன் பிறகாக எஸ்சியாக செட்யூல் ஆக அப்படிங்கிற பட்டியல கொண்டு வரப்படுறாங்க அப்பவே நிறைய சமூகங்கள் இந்த இருந்து வெளியேறணும்னு சொல்லி போராடி அவர்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க ஆனால் இந்த சமூக மக்களுக்கு ஒரு சென்ட்ரலைஸ்டு லீடர் ஒரு பெரும் தலைவரை கிடைக்கல இவங்களுக்காக போராடி அந்த வாய்ப்பை தவற விடுறாங்க இவர்கள் எப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பதினெட்டு பேர் தேவேந்திர குல வேளாளர்கள் இன்னைக்கும் மதுரையில் நடக்கிற மீனாட்சி தெப்ப திருவிழாவுல அனுப்பநாடி குடும்பருக்கு தான் முதல் மரியாதை இன்னைக்கும் மதுரையில் நடக்கிற நாட்டு கோரிக்கையை ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த சமூகம் அவர்களை தேடி தான் வாக்கு செலுத்த போறீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இவர்கள் ஏன் இந்த சமூகத்தை பட்டியலில் இருந்து நீக்க மாட்டேங்கிறாங்க பட்டியலில் இருந்து நீக்கிறது தமிழ்நாடு அரசு ஒரு குழு அமைக்கணும் அந்த குழு இவர்கள் வைக்கின்ற இந்த முதலமைச்சர் ஒருவர் நினைத்தால் போதும் இந்த பட்டியல் இந்த போயிருந்த மக்கள் ஆனால் எந்த மனசு வைக்கல நினைக்கவே இல்லை இவர்களை பற்றி ஏதோ தேர்தல் நேரத்துல செய்யறோம் சொல்றாங்க அதன் பிறகாக அப்படியே போட்டு அப்போ முக்கியமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் எத்த இந்த பட்டியல் எஸ்சி எஸ்டி அப்படிங்கறதுல எஸ்சிக்கு பதினைஞ்சு விழுக்காடு இருக்குது இட ஒதுக்கீடு நம்ம இடப்பகிர்வுன்றோம் இட ஒதுக்கீடு ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வையுங்களேன் தேவேந்திர குலவேலர் ஒரு கோடி பேர் நான் சொல்கிறேன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டில் அந்த ஒரு கோடி பேரை அந்த பட்டியலிலே இருந்து எடுத்து எதில் சேர்ப்பீங்க ஒன்றா பிசியில் சேர்த்தோணும் இல்லைன்னா எம்பிசியில் சேர்த்தணும் ஃபார்வேர்டு கிளாஸ்ல விட முடியாது அதனால அந்த ஒரு கோடி பேத்தை எடுத்து எதுல சேர்த்தனும் இடத்துல பெரும் சிக்கல் வரும் அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு என்ன அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு குடிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் சீமான் சொன்னது போல கவுண்டர் எவ்வளவு செய்யணும் முற்று முழுவதும் இந்த சிஸ்டமே மாற்ற வேண்டும் நம்ம அததான் அண்ணன் சொல்றாரு அஞ்சு பேருக்கு தேவைப்படுகின்ற உணவை ஐம்பது பேத்துக்கு அனுப்புனீங்கன்னா எப்படி ஐம்பது பேத்துக்கு தேவைப்படுற உணவை அஞ்சு பேத்துக்கு அனுப்பிச்சீங்கன்னா ரெண்டு சைடுமே அது பிரச்சனை அதனாலதான் ஒரு மக்கள் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதற்கேத்த மாதிரி இந்த இடப்பகிர்வை செய்யணும் அப்படின்னு நாம சொல்றோம் ஆனால் இந்த திமுக அதை செய்தால் என்னாகும் நம்ம எல்லாரும் சரி எங்களை சொல்றோம் ஆனா திமுக என்னச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க தட் கல்யாண மண்டபத்திற்குள்ளே அடக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் தொகை இருக்கிற அந்த இசைவேளாளர் குரூப் என்ன செய்யும் மக்களுக்கு இது எப்ப நடக்கும் மக்களின் பேராதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் ஆட்சியர் அண்ணன் செந்தமிழன் சீமான் முதல்வராக அமர்ந்த பின் இது நிச்சயம் நடக்கும் பட்டியல் வெளியேற்றம் நடக்கும் குடிவார கணக்கெடுப்பு நடக்கும் அனைத்து மக்களுக்குமான தீர்வு அப்பதான் கிடைக்கும் நீங்க இந்த இடஒதுக்கீடு நிறைய பேருக்கு இந்த இடஒதுக்கீடு எதுக்கு ஏழுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கறதே புரியல அதை மட்டும் சொல்லி இங்க முடிக்கிற நூறு விழுக்காடு ஒரு அரசு வேலை வாய்ப்பு ஒரு பள்ளியில படிக்க போறோம்னா நூறு விழுக்காடு இருக்கு நூறு சீட் இருக்கு அதுல ஐம்பது சீட்டு பிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படிங்கிறாங்க அதுல முப்பது விழுக்காடு அந்த ஐம்பது விழுக்காடுலயும் உள்ள ஒதுக்கீடு முப்பது விழுக்காடு பிசி இருபத்தி ஏழரை விழுக்காடு பி சி பி சி முஸ்லிம் பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்க்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அதன் பிறகு இருபது விழுக்காடு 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 ஒரு விழுக்காடு மூன்று விழுக்காடு அந்த எஸ் சி சொல்லக்கூடியவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அருந்ததிய மக்கள் சரிங்களா மூணு விழுக்காடு அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு இட ஒதுக்கீடு இந்த பதினஞ்சு விழுக்காடு எஸ்ஸியோட இட ஒதுக்கீடு இருக்குது பார்த்திங்களா அதில் வந்து அருந்ததியருக்கு தான் முன்னுரிமை இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் கருணாநிதி தான் இந்த இது மாற்றத்தை எல்லாம் கொண்டு வர அந்த பதினஞ்சுலையும் அருந்ததியருக்கு முன்னுரிமை அந்த மூணு விழுக்காடு அருந்ததியருக்கு நேரடியான இட ஒதுக்கீடு அதுக்கப்புறம் ஒரு பத்து விழுக்காடு இப்ப பொருளாதாரத்துல பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினர் சொல்லி இப்படி இருக்கு இடஒதுக்கீடு அப்போ இடஒதுக்கீட்டுல கூட ஸ்கேம் அதுல ஒரு ஊழல் பாருங்க ஏன்னா இந்த அருந்ததியருக்கு நூறு இடத்துல மூணு சீட்டு ஏற்கனவே மூணு வேலை வாய்ப்பு கொடுத்தாச்சு இந்த பதினஞ்சுலயும் அவங்க இத்தனை ஆண்டு காலமாக முன்னுரிமையின் பேர்ல இந்த சட்டத்தின் பேர்ல அவங்க அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள் அப்ப அந்த பதினஞ்சு விழுக்காடு நம்ம இருக்கமில்ல பட்டியலினம் போட்டு அவர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பின்னடைவு நமக்கு கிடைக்க வேலை அவங்களுக்கு போயிடும் அப்படி இந்த கருணாநிதி எண்ணற்ற குணர்படிகளை செய்து வச்சிருக்கிறாரு என்னோட சொந்த சமூகம் உப்புளியர் என்கின்ற தமிழ்க்கொடி சமூகம் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய உப்பிலியர் என்கின்ற தமிழ் சமூகத்தை என்ன செஞ்சுட்டாங்க மொழிவாளி மாநிலம் பிரிக்கும் போது ஆந்திரா பிரிக்கும் போது சென்னையில் உப்பாரா என்கின்ற சமூகம் ஒரு ஐயாயிரம் பேர் தான் இருந்திருக்கா அப்போ பூர்வ குடியான என் உப்பிலியர் சமூகத்தில் ஐந்தாயிரம் பேரான உப்பாராவை நீ சேர்த்துவியா இல்ல அந்த அஞ்சாயிரம் பேர் இருக்கிற உப்பாராவில கொண்டு போய் எங்க உப்பிலியரை சேர்த்தி அப்படியே தமிழர்களை தெலுங்கு சாதிகளாக மாற்றி வைத்திருக்கிறார் இதை நம்ம நுண்ணிப்பா நுணுக்கமா

இவ்வளவு புள்ளி விவரங்களை இத்தனை அரசியல் கட்சிகள் இருக்க யாராவது இப்படி பேச முடியுமா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மட்டும்தான் எந்த டிபார்ட்மெண்ட் நீங்க எந்த துறையில் எடுத்தாலும் பிரிச்சு முடியும் the only political leader who is raising his followers with utmost discipline and super intelligent is <laughs> annan sendamlan seeman avargal enave uravugale இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு ஆட்சி அதிகாரம் மட்டுமே நீங்கள் எந்த ஊர்ல எந்த தொகுதியில் இருந்தாலும் சரி நாம் தமிழர் கட்சியின் விவசாயி ஏர் இது போய் கொண்டிருக்கிற விவசாய சின்னத்திலே உங்கள் மதிப்பு மிகு வாக்கை அழகாமல் அதிராமல் போய் போற்றுங்க உங்கள் அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வை நாம் தமிழர் கட்சி கொண்டு வரும் அண்ணன் செந்தமிழன் சீமான் கொண்டு வருவார் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு நாம் தமிழர் நன்றி தொடர்ந்து ತೇಣಿ ದೇವೇಂದ್ರ